அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel. U G T R B and NEET physics வந்து நம்ம டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம். அது ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் கொடுக்க போகிறோம். சில மெட்டீரியல்ஸும் ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்துருப்பீங்க. அதை பார்த்ததுமே எப்படி இருக்கும், கிளாஸஸ் எப்படி இருக்கும், டெஸ்ட் பேட்ச் எப்படி இருக்கும்னு ஒரு டெமோ தான் இப்போ நான் காட்ட போகிறேன். நம்மளோட சேனலில் லிங்க் இருக்குது, அது எப்படி எடுக்கணும்னு சொல்லிடுறேன். இந்த மாதிரி Ugtrb physics click பண்ணதும் டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் போனீங்கன்னா அதில் வந்து Telegram சேனலோட லிங்க் இருக்கும், ஆர் whatsapp channel link இருக்கும். ரெண்டில் ஏதாவது ஒரு சேனல் லிங்கை கிளிக் பண்ணிவிட்டு மெயினாக Telegram பாருங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், இது தமிழ் எலிஜிபிலிட்டிக்கு போட்டிருக்கேன். அதை விட்டுட்டு இங்கே பாருங்கள் மெட்டீரியல்ஸ் கொடுத்துருக்கேன். இது ஸ்கூல் புக்ஸ்லேருந்து கொடுத்துருக்கேன். இதை தாண்டி மற்ற மெட்டீரியல்ஸும் நான் கொடுக்குறேன். ஆனால் இருந்தாலும் நீங்கள் செல்ஃபாக புக்ஸ் வச்சுக்கிறது பெட்டர். என்னதான் நம்ம மெட்டீரியல்ஸ் கொடுத்தாலும் நீங்கள் செல்ஃபாக புக் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? ஸோ இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இதில் போட்டிருக்கேன். ஆல்ரெடி நம்ம வீடியோவில் இருக்க எல்லா கொஸ்டின்ஸுமே இதில் போட்டிருக்கேன். ஆ இப்போ பாருங்க, ஃபிசிக்ஸ் டெஸ்ட் பேட்ச்னு ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். இதில் நியூட்டன்ஸ் லாவோட ஃபர்ஸ்ட் டாபிக் மட்டும் நான் போட்டிருக்கேன், சரிங்களா? அதில் தமிழுக்கும் இருக்குது, இங்கிலீஷுக்கும் இருக்குது. இப்போ நான் ஃபர்ஸ்ட் தமிழ் டெமோ காட்டிடுறேன், அதுக்கடுத்து இங்கிலீஷ் டெமோ காட்டிடுறேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணதும் இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். ஜெமினி இல்லாதவங்க ஜெமினி வந்து இருக்கும் எல்லாருக்குமே, இருந்தாலும் இல்லைன்னா சைன்இன் பண்ணி வச்சுக்கோங்க. இது கிளிக் பண்ணதுமே இங்க பாருங்க, ஒரு பொருள் தனது இயக்க நிலையையோ அல்லது ஓய்வு நிலையோ தானா தானாகவே மாற்றிக்கொள்ள இயலாத தன்மை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் இனர்ஷியா நிலைமம்னு கிளிக் பண்ணியிருக்கேன். இது கரெக்டு. அதுவும் இல்லாம கீழே ஷோ ஹிண்ட்ல ஹிண்ட்டு காமிச்சிரும். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஓ செகண்ட் கொஸ்டின் பாருங்க, ஓடும் பேருந்து திடீரென நிறுத்தப்படும் போது பயணிகள் முன்னோக்கி விழுவதற்கு எது காரணமாகிறதுன்னு கேட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டதுதான், ஒரு கொஸ்டின்ஸ் ஃபுல்லாவே போட்டிருக்கோம். அதுல இருந்து தான் நான் இதை எடுத்திருக்கேன். ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து நான் இப்போ கிளிக் பண்றேன்.
இயக்க
இயக்கத்தில் நிலைமம். ஏன்னா பேருந்து ஓடுனாலே அது வந்து என்னவா இருக்கும், இயக்கத்துல இருக்கும். அப்ப ஸ்டாப் பண்ணும்போது மாத்திக்கொள்ள முடியாத தன்மையா இருக்கும். இதை நான் கிளிக் பண்றேன். இதே மாதிரி நீங்களும் கிளிக் பண்ணி பாத்துக்கோங்க. கீழே வந்து ஹிண்ட் கொடுத்துரும். நம்மளுக்கு சம்டைம்ஸ் தெரியல அப்படின்னா ஹிண்ட் வந்து கொடுத்துரும், சரிங்களா? அதை நீங்க பார்த்துட்டு அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின், இதே மாதிரி தேர்ட் கொஸ்டின், நியூட்டனின் இரண்டாம் இயக்க விதியின் சமன்பாடு F is equal to M A என்பது எப்போது செல்லுபடியாகும்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸை நீங்க கிளிக் பண்ணிட்டே போயிடலாம். அடுத்து பாருங்க, இங்கிலீஷ்க்கு நான் ஓப்பன் பண்றேன். இது வந்து தமிழுக்கு டெமோ காமிச்சிருக்கேன். இதே கொஸ்டின்ஸை நான் இங்கிலீஷ்க்கு போட்டிருக்கேன். நம்ம வீடியோ ஆல்ரெடி போட்டது தான், நீங்க அட்டன் பண்ணணுன்ற காரணத்துக்காக இந்த மாதிரி டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். இங்க பாருங்க, அக்கார்டிங் டு the video, வீடியோன்றது என்னோட வீடியோல இருந்து எடுத்தது தான். Who was the first to suggest that a force is not required to maintain motion but rather to change இட்னு கேட்டிருக்காங்க. இது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரியும், கலீலியோ. இதுக்கு பாருங்களேன் ஹிண்ட்டும் கொடுத்துட்றாங்க. அவர் அந்த இன்க்ளைன்டு பிளேன் எக்ஸ்பெரிமெண்ட்டை வச்சு இவர் பண்ணாரு அப்படின்னு. ஹிண்ட் வேணா ஹிண்ட்டை படிச்சு பார்த்து ஆன்சர் அட்டன் பண்ணுங்க. அப்படி இல்லாட்டினா நீங்க தெரிஞ்சா நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிருங்க. இங்க கீழே நெக்ஸ்ட் கிளிக் பண்ணீங்கன்னா அடுத்த கொஸ்டின் வரும். What is a term of the inability of an object change its state or rest or motion on its own கேட்டிருக்காங்க. இதுக்கும் நான் வந்து இனர்ஷியான்னு போட்டிருக்கேன்.
When a bus suddenly moves forward, already நம்ம அந்த இதில் பார்த்த அதே கொஸ்டின் தான். எப்படின்னா இது வந்து எப்படி கேட்டிருக்காங்கன்னா ரெஸ்ட்ல இருந்து போயிருக்கு. அப்ப ரெஸ்ட்ல இருந்து போகும்போதுன்னா இனர்ஷியா ஆஃப் ரெஸ்ட் வரணும். ஆனால் நான் ராங்கா கிளிக் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இனர்ஷியா ஆஃப் டைரக்ஷன் கிளிக் பண்றேன். தப்புன்னா அது தப்புன்னு கரெக்டா காட்டிடும் பாருங்களேன். ஆக்சுவலி ஆன்சர் வந்து இனர்ஷியா ஆஃப் ரெஸ்ட் தான். இங்க பாருங்க, இப்போ நான் இனர்ஷியா ஆஃப் மோஷன் கிளிக் பண்ணதுனால அது ராங் அப்படின்னு சொல்லிட்டு கீழே சொல்றாங்க பாருங்க. ஹிண்ட் கொடுத்துறாங்க, கரெக்டான ஆன்சரும் அதுலயே வந்துடும். ஸோ இது வந்து கண்டினியூஸா நான் பாருங்க ஃபிஃப்த் கொஸ்டின் சிக்ஸ்த் கொஸ்டின் வரிசையா அட்டன் பண்ணிடுறேன். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்க. இது வரிசையா அட்டன் பண்ணிட்டீங்கன்னா ஃபைனலாக இப்போ நான் டென் கொஸ்டின்ஸ் வந்து டெமோ நியூட்டன்ஸ் லா ஃபர்ஸ்ட் டாபிக்ல இருந்து டென் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த டென் கொஸ்டின்ஸும் நீங்கள் அட்டன் பண்ணீங்கன்னா பின்னாடி வந்து ஸ்கோர் கார்டு வந்துடும். நீங்கள் எவ்வளோ கரெக்டு எவ்வளோ தப்பு அப்படின்னு டென் அவுட் ஆஃப் டென் வர அளவுக்கு நீங்கள் அட்டன் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு மைண்ட்ல வந்து ஸ்டோர் ஆகும். சரிங்களா? இந்த ஸ்கோர் கார்டை எனக்கு கமெண்ட்ல சென்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்களுக்கு நீங்க எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்க அப்படின்றது எனக்கு கிளியரா புரிய ஆரம்பிக்கும். நம்ம போடுற ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா இல்லையா அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. சரிங்களா? ஸ்கோர் கார்டு பாருங்க, டென் கொஸ்டின், அதுல நான் நைன் கரெக்ட் ஒன்னு ராங்கு, அக்யூரசி நைன்டி பர்சன்டேஜ் வருது. இது அடுத்த டெஸ்ட் பேட்சும் நான் சென்ட் பண்ணிட்டேன். ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் த்ரீ டாபிக்ல இருந்து எடுத்திருக்கேன். ஸோ அதை நீங்க நல்லா ரீட் பண்ணி மெட்டீரியல்ஸ் நல்லா படிச்சுட்டு இந்த டெஸ்ட் பேட்சை அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்பதான் ரொம்ப ஈஸியா இருக்கும். உங்களுக்கு தெரியாதுன்னு தெரிஞ்சுக்குவீங்க. இது வந்து டெமோக்காக தான் போட்டிருக்கேன். இதுக்கடுத்து ஒவ்வொரு டாப்பிக்காக உங்களுக்கு நான் போட்டுருவேன். இது நம்ம எப்படி எடுக்கலாம்னா நம்மளோட சேனல்ல பிளேலிஸ்ட் போனீங்கன்னா இந்த மாதிரி U G T R B physics two thousand twenty சிக்ஸ்னு இருக்கும். அதுல கமெண்ட்லையும் நான் போட்டிருக்கேன் பார்த்தீங்களா. Telegram channel லிங்க்கும் whatsapp லிங்க்கும் இருக்கும், அதுலையும் போய் செக் பண்ணுங்க. அதை தாண்டி நம்மளோட சேனல்ல UGTRB தமிழ் எலிஜிபிலிட்டி உரிய வீடியோஸ் பாருங்க, எவ்வளோ வீடியோஸ் நான் போட்டிருக்கேன்னு. அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கஷ்டப்பட்டே நீங்கள் படிக்க வேணாம். ஏன்னா பேப்பர் ஒன் நீங்கள் படித்தாதே இந்த UGTRB physicsல வந்து நீங்கள் மார்க்ஸ் எடுத்தாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு போஸ்டிங் போக முடியும். பேப்பர் ஒன் நீங்கள் படிக்கலைன்னா வேஸ்ட் ஆகிடும். அதனால ரெண்டுமே நான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ ஃபுல் கோர்ஸுமே இதில் கண்டக்ட் ஆகுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் பாருங்க இவ்வளோ வீடியோஸ் இருக்குது. இதுக்குமே நான் டெஸ்ட் பேட்சும் போட்டுறேன். டெஸ்ட் பேட்ச்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். இதுக்கெல்லாமா டெஸ்ட் பேட்ச்னு கேட்பீங்க. நம்ம என்னதான் ப்ரிப்பேர் பண்ணாலும் அந்த கொஸ்டின்ஸை பார்க்கும்போது மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். கொஸ்டின் அட்டன் பண்ண அட்டன் பண்ண எக்ஸாமில் பார்க்கும்போது அந்த ஃபியர் இல்லாமல் ஈஸியாக அட்டன் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நான் மெட்டீரியல்ஸ் கொஸ்டின்ஸ் எதுலேருந்து எடுத்திருக்கேன் அப்படின்ற வீடியோவும் இதில் போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, Plus one plus two book N C E R T புக்காக இருக்கட்டும், எஸ்சிஆர்டி புக்காக இருக்கட்டும், ஓல்டு புக் இருந்தாலும் அதையும் நான் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு தேவை கண்டென்ட் அப்படின்றப்போ என்கிட்ட என்னென்ன புக்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்கும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ இங்கே பாருங்க, என்சிஆர்டி அண்டு எஸ்சிஆர்டி நம்மளோட சமச்சீர் book, Tamil medium English medium எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டேன். அதுல இருந்து கொஸ்டின்ஸ் கம்பேர் பண்ணி எடுக்கலான்னு. நிறைய ப்ராப்ளம்ஸ் தேவைப்படுது அப்படின்றதுனால நீட் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இதில் நிறைய இருக்கும். இதுல இருந்து நான் கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கேன். ப்ராப்ளம்ஸ்லாம் இதுல இருந்து நான் பார்த்துருப்பேன்.
உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் ப்ராப்ளம்ஸ் நிறைய வேணும்னா ஆன்லைனில் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஆன்லைனில் நிறைய புக்ஸ் இருக்குது. neet physics book இந்த மாதிரி புக்ஸ் ஏதாச்சும் நல்ல புக்காக பார்த்து வாங்கி ப்ராப்ளம்ஸ்க்காக யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கேட் புக்ஸ் இருந்தாலும் வாங்கிக்கோங்க. யூஜிடிஆர்பிக்குன்னு இன்னும் எந்த புக்கும் அவைலபிளாக இல்லை. இன்கேஸ் வந்துச்சுன்னா அதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா அடிஷ்னலி நம்ம ப்ராப்ளம் செய்யறதுக்கு சில புக்ஸ் இருக்கிறது பெட்ரு. இது வந்து நெட் எக்ஸாம்ல இருந்து சில கொஸ்டின்ஸு இவ்வளோ டெப்த்து படிக்க தேவையில்லை. பட் எனக்கு கண்டென்ட்டுக்கு அந்த ஒரு ஒரு பாயிண்ட் வேணும்னாலும் இவ்வளோ இதுல இருந்து நம்ம பார்த்து பார்த்து கண்டென்ட் எடுத்துக்கலாம், பாயிண்ட்ஸ் எடுத்துக்கலாம், ஏதாவது சம்மோ கொஸ்டின்ஸோ எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இதெல்லாம் நான் பார்த்து வச்சிருக்கேன். சரிங்களா? இதெல்லாம் நான் வந்து நெட்டுக்கும் படிப்போம், செட்டுக்கும் படிப்போம், அந்த மாதிரி நிறைய படிக்கிறதுனால நிறைய புக்ஸ் இருக்கு. அதுல சில கண்டென்ட் மட்டும் தான் நான் எடுக்க போறேன். நம்ம சிலபஸ்ல எதெல்லாம் கவர் ஆயிருக்கோ அந்த கண்டென்ட் மட்டும் எடுத்திருக்கேன். இதெல்லாம் யூஜி புக்ஸ், நம்ம காலேஜ்ல நம்மளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணியிருப்போம்ல அந்த புக்ஸ் எல்லாமே யூஜி லெவல்ல இருக்க புக்ஸ். இதெல்லாம் வந்து யூனிவர்சிட்டில இருந்து ரெக்கமெண்ட் பண்ண, இது வந்து ஸ்டாண்டர்ட் புக்ஸ் கிடையாது, நம்ம படிக்கிறதுக்காக ஸ்டடி நோட்ஸ் மாதிரி கொடுத்த புக்ஸ் தான். இது வந்து யூனிவர்சிட்டில இருந்து ரெக்கமெண்ட் பண்ண புக்ஸ். இது எலக்ட்ரிசிட்டி, எலக்ட்ரோ மேக்னட்டிசம், இந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ். அதுக்கடுத்து பாருங்க, இதெல்லாம் hand written materials. Thermodynamics, heat and thermodynamics, அதுல வந்து ஹேண்ட் ரிட்டன்ஸ் இருக்கு. இது மேத்தமெட்டிக்கல் பிசிக்ஸ்ல சில நோட்ஸ் எடுத்தது, ஃப்ரண்ட்லயும் இருக்கும் பேக்லயும் இருக்கும். மேத்தமெட்டிக்கல் பிசிக்ஸ் வந்து நம்ம சிலபஸ்ல இல்லைன்னு நினைக்காதீங்க. காமனாவே என்கிட்ட இருக்க பிசிக்ஸ் மெட்டீரியல்ஸ் எல்லாமே இதுல இருக்கு. இதுல நம்மளோட சிலபஸ் எது கவர் ஆகுமோ அதை எல்லாமே நான் எம்சிக்யூவா உங்களுக்கு இப்போ ப்ராப்ளம்ஸா உங்களுக்கு கொடுக்க போறேன். சரிங்களா? முன்னாடி மேத்தமெட்டிக்கல் இருக்கு, அது மாதிரி பின்னாடி வந்து ப்ராப்ளம்ஸ் நிறைய போட்டிருப்பேன். சரிங்களா? இது பாருங்க, இது ஸ்டாட்டிஸ்டிக்கல் மெக்கானிக்ஸ். அதுல நம்ம சிலபஸ் என்னென்ன டாபிக் இதுல இருக்கோ அதை மட்டும் எடுக்க போறேன். சரிங்களா? பின்னாடி நெட் கிளாஸும் அடுத்து செட் கிளாஸஸ்லாம் நம்ம கண்டக்ட் பண்ணுவோம், அதுக்கு எல்லாமே இது யூஸ் ஆகும். இப்போதைக்கு யூஜிடிஆர்பி கிளாஸஸ் நம்ம கண்டக்ட் பண்றதுனால இதுல என்ன தேவையோ அதை மட்டும் நான் போட்டுட்டு இருக்கேன். இங்க பாருங்க, இது எலக்ட்ரிசிட்டி அண்ட் எலக்ட்ரோ மேக்னட்டிசம் அந்த பேப்பருக்காக. அதுல இருந்து பாருங்களேன், கூலும்ஸ்லாம் இது எல்லாமே மெட்டீரியல்ஸ் இருக்கும். இதுல இருந்து நான் எம்சிக்யூஸ் அண்ட் இதை போட்டோ காப்பியும் உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுறேன். நம்ம சிலபஸ்ல என்ன இருக்கோ அந்த போட்டோ காப்பி ஃபுல்லாமே உங்களுக்கு நான் இதுல சென்ட் பண்ணிடுவேன். எதுலனா டெலகிராம்லயும் நம்மளோட whatsapp சேனல்லையும் நான் மாத்தி மாத்தி சென்ட் பண்ணிட்டே இருப்பேன். இந்த மாதிரி நிறைய மெட்டீரியல்ஸ் இருக்கு. இது மட்டும் இது வந்து ஸ்டாண்டர்ட் புக்ஸ், ஸ்டாண்டர்டா நிறைய புக்ஸ் இருக்கும். இதுல சில புக்ஸ் மட்டும் உங்களுக்கு காட்டுறேன். இதுல இருந்து உங்களுக்கு என்னென்ன டாபிக் கவர் ஆகுதோ, இது வந்து மாலிகுலர் அண்ட் ஸ்பெக்ட்ரோஸ்கோபின்னு இருக்கேன், அட்டாமிக் பிசிக்ஸ் அந்த இதுல டாபிக் கவர் ஆச்சுன்னா இதுல இருந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சிருக்கேன். இது வந்து ரிலேட்டிவிட்டி. ரிலேட்டிவிட்டி இப்போதைக்கு நம்மளுக்கு தேவைப்படாது, பட் இதை காமனா நான் காட்டுறேன். இந்த மாதிரி நிறைய ஸ்டாண்டர்ட் புக்ஸும் ஜெராக்ஸ் போட்டு வச்சிருக்கேன். ஸோ இதுல இருந்து மெட்டீரியல்ஸ் முடிஞ்ச அளவுக்கு நான் கொடுத்துட்றேன். இருந்தாலும் நீங்க இவ்வளோ படிக்கணுமா அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஒரு ஸ்டாண்டர்டான புக்ஸ் நீங்க வச்சுக்கணும். ஏன்னா கொஸ்டின்ஸ் எப்படி வரும்னு தெரியாது. ஆனா கண்டென்ட் எல்லாம் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? கொஞ்சம் வேணா டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஆனா நீங்க ஸ்டாண்டர்டான புக்ஸ் கையில வச்சுக்கிட்டு இந்த மெட்டீரியல்ஸை ரெஃபரன்ஸுக்கு படிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா அப்ஜெக்ஷன் ட்ராக் பண்ணும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஸ்டாண்டர்டான புக்ஸ் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. ஏதாவது அப்ஜெக்ஷன் இருந்துச்சுன்னா படிக்கிறதுக்கு நம்ம இதவே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஆனால் நீங்க புக்ஸை கையில வச்சுக்கிறது பெட்டரா இருக்கும்.
புக்ஸ் வச்சு ரீட் பண்ணிட்டு நீங்கள் டெஸ்ட் பேட்ச் வந்து அட்டன் பண்ணுங்க, சரிங்களா? ஸோ நம்மளோட பிளான் எப்படி இருக்குன்றதை நான் கிளியராக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஸ்டடி பிளான் கொடுத்துருவேன், அது யூடியூப்லேயும் கொடுத்துருவேன், ப்ளஸ் டெலகிராம் சேனலில் மேக்ஸிமம் அதில் எல்லாமே கொடுத்துருவேன். ஸ்டடி பிளானு இந்த வீக் என்ன படிக்கலாம் அப்படின்ற ஸ்டடி பிளான் கொடுத்துருவேன். நான் என் சைடில் என்ன மெட்டீரியல்ஸ் இருக்கோ அதை ஃபோட்டோ காப்பி உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேன். நீங்கள் என்ன பண்ணிடுங்க, அதை ஃபஸ்ட்டு ரீட் பண்ணி ஸ்டடி பண்ணிக்கோங்க. ஸ்டடி பண்ணிவிட்டு ஒவ்வொரு டாப்பிக்குமே நான் என்ன பண்ணுவேன்னா டெஸ்ட் பேட்ச் கொடுத்துருவேன். டெஸ்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும், டெஸ்ட்டை அட்டன் பண்ணிடுங்க. நம்ம யூடியூப் சேனலில் அதே டெஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போடுவோம், ஓகேங்களா? என்னதான் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணாலும் சில கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆகும், சிலது தெரியும் சிலது புரியாமல் இருக்கும். அப்படின்றப்போ என்ன கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேனோ அதை நான் யூடியூப் வீடியோவை அதுக்கடுத்து நான் போடுவேன். அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் மறுபடியும் கமெண்ட்ல கேளுங்க. வீக்லி ஒன்ஸ் வந்து டெலகிராமில் லைவ் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவேன். அதில் நீங்கள் வாய்ஸ் கொடுத்துக்கலாம். வாய்ஸ் கொடுத்து நீங்கள் டவுட்ஸ் உங்கள் வாய்ஸ் மூலமாகவே கேட்டுக்கலாம். இதில் யாரோட நேம்ஸும் விசிபிள் ஆகாது, யாரோட நம்பர்ஸும் விசிபிள் ஆகாது. வாட்ஸ்அப்லையுமே அப்படிதான், யாரோட நம்பர்ஸும் நேம்ஸும் விசிபிள் ஆகவே ஆகாது. பட் டெலகிராமில் நீங்கள் வாய்ஸ் கொடுத்து பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் லிங்க்ல நீங்கள் மெசேஜுமே டெக்ஸ்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் லிங்க்ல வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் லிங்க்ல கமெண்ட் பாக்ஸ் நம்ம யூடியூப்லையும் நீங்கள் கமெண்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஸோ உங்களோட ஒரே வேலை, தரோவாக படிங்க, படித்து உங்களோட மார்க்ஸை வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்க, சரிங்களா? மெட்டீரியல்ஸ் மேக்ஸிமம் இங்கிலீஷில் தான் கொடுக்க முடியும், யூஜி லெவல் புக்ஸ் எல்லாம். அதை தாண்டி டெஸ்ட் பேட்ச் வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் நான் கொடுத்துட்றேன். ஏன்னா தமிழ்லையும் டெஸ்ட் பேட்ச் ரெடி பண்ணிடலாம், இங்கிலீஷ்லையும் டெஸ்ட் பேட்ச் ரெடி பண்ணிடலாம். மெட்டீரியல்ஸ் வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ புக்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்சிஆர்டி புக்ஸும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, நீட் கொஸ்டின்ஸும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து என்னோட சைட்லேருந்து நான் என்னென்ன கொடுக்க வேண்டிய டிப்ஸ். ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.